Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2025 ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? ஒரு மகிழ்ச்சியான செயல்பாடுகள், ஒரு சிறப்பான செயல்பாடுகள் இந்த வருடத்திலாவது நடந்து விடுமா? 2021லேருந்து நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு மன அழுத்தத்தோடையே இருந்திருப்பீங்க. இந்த 2024 கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த நிலையிலேருந்து கடந்து இந்த வருடம் பரவாயில்லையோட பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சிறப்பாக இருக்கியா, ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையாக இருக்கியா அப்படிங்கிற சொல்லக்கூடிய அமைப்பில் கோச்சார ரீதியான கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு மனசுக்குள்ளே யார் மேலேயா பாசம் வச்சுட்டா அவங்க கொஞ்சம் விலகிட்டா கூட அவங்களால தாங்க முடியாது. மனசு அப்படியே அலைபாய விட்டுருவாங்க, டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. இது என்னடா என்னடா வாழ்க்கை என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி ஒரு டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. அதே போல் எப்போ அதை விட்டு கடந்து வர பல முயற்சிகள் எடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. கடன் சுமைகள், இது வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த கடனே அதிகமாக இருக்கும். அவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு நம்ம உதவி செஞ்சிடக்கூடாதா, நம்ம அண்ணன் தம்பி கஷ்டப்படுதியா, நம்ம தங்கச்சி கஷ்டப்படுறா, நம்ம அக்கா கஷ்டப்படுறா, அவங்க கஷ்டப்படுறத நம்ம பார்த்துக்கிட்டா இருக்க முடியும், நம்ம உதவி செய்யாமல் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வீட்டார் பேச்சை கேட்காம, உங்கள் கணவன் பேச்சையோ அல்லது மனைவி பேச்சையோ நீங்கள் கேட்காம உதவி செஞ்சுருப்பீங்க. அந்த உதவி உங்களுக்கு இப்பொழுது கடனாக வந்து நிற்கிது. அந்த கடனை அடைக்க முடியாமல் நீங்கள் பல போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூட காசு இல்லாட்டி கூட பரவாயில்ல, அடுத்தவன் பிறகு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சுருப்பீங்க. ஸோ இந்த நிலையிலலாம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே முடிவடைய போகுது.
நீங்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக கொடுத்து உதவுனீங்களோ அவங்கெல்லாம் உங்களை மறந்த காலம் போய் நீங்கள் தான் உதவி செஞ்சீங்கன்னு சொல்லி இன்னுமே நினைக்கிறக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம். ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உதவி செஞ்சதை வாங்கினவங்க நமக்கு நன்றி சொல்லாட்டி கூட பரவாயில்ல, மறக்காமல் இருந்தால் கூட போதும். அதுலேயே நம்ம மனசனால் அடுத்த கட்ட உதவி செய்கிறதுக்கான ஆற்றல் வந்துடும். ஆனால் இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க செஞ்ச உதவியெல்லாம் கூட இருக்கவங்க, கூட பிறந்தவங்க மறந்துட்டு தான் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அந்த நிலை மாறி உங்களுக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அந்த 2025. வீடு கட்டுறதுக்கு பல முயற்சிகள் எடுத்தாச்சு. வீடு கட்ட பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனால் வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் உங்களால் செயல்படுத்தவே முடிஞ்சிருக்காது. இந்த வருடம் நீங்கள் உறுதியாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே முயற்சி எடுங்க. கட்டாயமாக உங்களுடைய முயற்சிகள் சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வீடு கட்டக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வலிமையாக இருக்குது. அதுபோல் உங்களுடைய மூத்த சகோதரர்கள், அது சகோதரியாக இருந்தாலும் சரி அல்லது சகோதரனாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வருஷத்தில் உதவியாக இருப்பாங்க. நம்ம தம்பி கஷ்டப்படுறான், நம்ம தங்கச்சி கஷ்டப்படுறான், நம்ம உதவி செய்வோம். ஏன்னா நமக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து உதவி செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. எதிரிகள் எங்கேருந்து தான் அடிப்பாங்கன்னு தெரியாது, எங்கேருந்தா உங்களை அடித்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இவன் முன்னேறிடவா, இவன் முன்னேறிட்டானா நம்ம எப்படி நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி உங்களுக்கு லாக் ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அந்த லாக்கெல்லாம் உடைச்சி எதிரி யாருன்னு கண்டுபிடிச்சி அவனுடைய செயலுக்கான சரியான பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். போட்டி, எந்த போட்டினாலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதேபோல் உங்களுடைய குழந்தைகளுமே எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புண்டு. நம்மளுடைய விருச்சிகராசி உள்ள மாணவ செல்வங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக படிப்பாங்க. முதன்மையான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய அமைப்பெலாம் உண்டு. கவர்மெண்ட் எக்ஸாமில் எந்த எக்ஸாமில் நீங்கள் எழுதினாலும் முழு மனசோடு முழு முயற்சியோடு நீங்கள் படிச்சீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக நீங்கள் காத்திருந்த விஷயங்களில் தடைகள் பிரச்சனைகள்லாம் விலகி உங்களுக்கான திறமைக்கேற்ற செயல்பாடில் வெற்றி உண்டு. நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க ஒவ்வொரு போராட்டங்களையுமே ஒவ்வொரு விஷயங்களையுமே தன்னுடைய அனுபவ பாடங்களாகவே கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வருடம் அனுபவ பாடத்துக்கேற்ற வெற்றிகரமான ஒரு செயல்பாடாக மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக கிரகங்கள் இருக்க போகுதுங்க. இந்த வருஷத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது, யாராவது புதிதாக கடன் வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னாங்கன்னா கடன் வாங்கிடாதீங்க. இதை வாங்கு, அதை முடித்து கொடுத்துடலாம், இதை செஞ்சிரு, அதை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது புதிய முயற்சிகள் விஷயங்களில் உங்களை தூண்டுனாங்கன்னா கட்டாயமாக மாட்டிக்கிறாதீங்க. அதே போல் உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்குள்ளே, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ளே, அல்லது உங்களுடைய குழந்தை மற்றும் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெளி நபர்களை தலையிட வைக்க வேண்டாம். அப்படி வெளி நபர்களை தலையிட வைக்கும்போது தான் உங்களுடைய வாழ்க்கையில் சில மன அழுத்தங்கள், சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பாக கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்துவிடும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 வெற்றிகரமான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது.